வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கற்பகவல்லி முருகப்பன். கரூரில் பக்தி பரவசத்துடன் பூக்குழி இறங்கி ஐயப்ப பக்தர்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் தான்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ ஊரணி காளியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் சேவா சங்கம் அறக்கட்டளையின் சார்பாக 7ஆம் ஆண்டு பூக்குழி இறங்கும் திருவிழா நடைபெற்றது. நவம்பர் 26ஆம் தேதி காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கிய விழாவானது பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்று வந்தது. அதைத் தொடர்ந்து 7 கன்னிகளுக்கு அருள் அழைத்து நெய்விளக்கு ஏந்துதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டு பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் விரதம் இருந்து பூக்குழி இறங்கினர். ஏராளமான சிறுவர்கள், சிறுமிகள் பக்தி பரவசத்துடன் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் சில பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை தோளில் சுமந்தவாறு பூக்குழி திருவிழாவில் கலந்து கொண்டனர். இறுதியாக 7 கன்னி பெண்கள் பூக்குழி இறங்கிய பின் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க தாரை தப்பட்டைகளுடன் ஐயப்பன் திடலில் இருந்து அம்மன் கரகம் அமராவதி ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்கள் முளைப்பாரிகளை தலையில் சுமந்தவாறு ஆட்டம் பாட்டத்துடன் சிறப்பித்தனர். விழா ஏற்பாட்டை தான்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ ஊரணி காளியம்மன் ஸ்ரீ ஐயப்பன் சேவா சங்கம் அறக்கட்டளையின் சார்பாக அதன் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.